ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் மனசில் இருக்கிற உண்மையான மெசேஜ் என்ன, அவங்க சொல்ல நினைக்கிற உண்மையான மெசேஜ் என்ன, அவங்க மனசில் இருக்கிற உண்மையான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு டீப் ரீடிங். அவங்க என்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? என்ன விஷயம் அவங்க உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மனசில் என்ன விஷயம் இருக்குது, யூனிவர்ஸ் நமக்கு தெரியப்படுத்த நினைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஒரு கார்டு ஜம்ப் ஆயிருந்தது, I am faithfully waiting for you. அடுத்து we can't just go back to being friends. அடுத்து என்ன கார்டு வந்திருக்கு? I don't want to put in the work. Next, it's like a celebration being around you. அடுத்து I wish I could make you see how much I love you. Okay, so இந்த மெசேஜஸ் மூலயமா உங்கள் பர்சன் மனசில் இருக்கிறது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கார்டு வந்து I am faithfully waiting for you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களால் ஒரு மாற்ற முடியாத ஒரு எமோஷ்னல் ஸ்பேஸில் இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கேஷுவல் வெயிட்லாம் இல்லை, ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லான ஒரு லாயலான ஒரு டிவோட்டட் வெயிட். ஓகேங்களா? நீங்கள் திரும்பி வருவீங்களா, இல்லை வந்து சுச்சுவேஷன் கிளியர் ஆகுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வமான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வந்து நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்காக அவங்க வந்து சைலண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து அவங்க லைஃப்பில் இன்னொருத்தரையும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகே, உங்களுக்கு தான் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தான் டைம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்காக தான் பொறுமையாக காத்துட்ருக்காங்க. Okay, I am faithfully waiting for you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மாற்றவே முடியாத ஒரு எமோஷ்னல் ஸ்பேஸில் தான் அவங்க இருக்காங்க, உங்களையும் அங்கே தான் வச்சிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா we can't just go back to being friends அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கன்ஃபெஷனாக நம்ம எடுத்துப்போம். ஓகே, அவங்களுக்கு வந்து இப்போது ஃப்ரெண்ட்ஷிப் லெவலுக்கு வந்து ட்ராப் பண்ண முடியாது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலுக்குலாம் திரும்ப கொண்டு போக முடியாது. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அடுத்து வந்து லவ்வர்ஸாக இருக்கலாம், அடுத்த லெவலுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அவங்க மனசில் உங்கள் மேலே வந்து ஒரு லவ் இருக்குது, ஒரு டீப் லவ் இருக்குது, ஒரு டிசையர் இருக்குது, ஒரு லாங்கிங் இருக்குது, அண்ட் ரொம்ப ஒரு டீப் எமோஷ்னல் பாண்ட் இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதிலேருந்து பின்னாடி போக முடியாது. இது ஒரு லெவலுக்கு போயிடுச்சு, திரும்பவும் ஃப்ரெண்ட்ஸாலாம் போக முடியாது. ஸோ அவங்க சொல்ல வர்றது, நீங்கள் என் ஃப்ரெண்ட் இல்லை, இது ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இல்லை, இது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இனிமேல் போகவும் போகாது, நீங்கள் வந்து என் மனசில் இருக்கீங்க, என் ஹார்ட் ஸ்பேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இனிமேல் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேச்சுக்கே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இடம் இல்லை, நீங்கள் வந்து என் மனசில் இருக்கீங்க, நீங்கள் என்னோடய லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு கன்ஃபெஷனாக கொடுக்குறாங்க. ஓகேவா?
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா I didn't want to put in the work அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட ஒரு கில்ட் அண்ட் செல்ஃப் ரியலைசேஷன். ஓகேவா? பாஸ்டில் வந்து அவங்க எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தைரியம் இல்லாமல், அந்த மெச்சூரிட்டி இல்லாமல், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகே, அவங்க வந்து உண்மையாகவே அதை அட்மிட் பண்ணுறாங்க. ஓகே, நான் வந்து முயற்சி செய்யணும் அப்படிங்கிற தாட் இருந்தது, எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற தாட் இருந்தது, ஆனால் அதை நான் செய்யலை. அதுதான் வந்து நமக்கு இடையில வந்து ஒரு கேப்பை க்ரியேட் பண்ணிடுச்சு, ஒரு டிஸ்டன்ஸை க்ரியேட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அவங்க அவங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒரு ரெக்ரெட் கொடுக்குது. ஓகே, ஸோ நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு சூப்பராக இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போயிருந்திருக்கலாம், ஆனால் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ரெக்ரெட் ரொம்ப டீப்பாகவே இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. ஸோ உங்கள் பர்சன் மனசில் இந்த ரெக்ரெட்டும் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா it's like a celebration being around you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களோட எனர்ஜி, உங்களோட ப்ரெசன்ஸ், உங்களோட வாய்ஸ், உங்களோட வைப் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி. ஓகே, ரொம்ப உங்கள் கூட இருந்தாலே அவங்களுக்கு ஒரே ஜாலி தான், ஒரே திருவிழா மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு ஹாப்பி. ஓகே, அவங்க வந்து உங்களை பார்க்கும்போது, உங்களோட டெக்ஸ்ட் வரும்போது, உங்களோட கால் வரும்போதெல்லாம் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு கம்ஃபர்ட், ரொம்ப எக்ஸைட்மெண்ட், இது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் அவங்களோட சேஃப் பிளேஸ். ஓகே, உங்களை சுற்றி இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு மன அமைதி, அப்படி ஒரு மன சந்தோஷம் எல்லாத்தையுமே கொண்டு வருது. ஸோ இந்த கார்டு மூலயமா அவங்க சொல்கிறது உங்கள் கூட இருக்கிறது தான் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே. ஓகே, ஸோ நீங்கள் தான் அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ் ஜோன், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா அவங்க சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா I wish I could make you see how much I love you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து அவங்களோட ஒரு டீப்பஸ்ட் ஹார்ட் க்ரை. ஓகே, அவங்க வந்து லவ் பண்ணுறது உங்கள் கண்களுக்கு தெரியணும், நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணணும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அவங்களோட லவ் வந்து எவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு உங்கள் மேலே எவ்வளோ அன்பு இருக்குது, எவ்வளோ கேர், எவ்வளோ அக்கறை, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தெரியணும், நீங்கள் அதை ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் விஷ் வந்து அவங்களுக்குள்ளே ரொம்ப டீப்பாக இருக்குது. ஓகே, ஆனால் அவங்களால அதை சொல்ல முடியலை, அவங்களால அதை ஷோ பண்ண முடியலை. அந்த காரணமாக தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு சைலண்ட் ஸ்டேஜுக்கு போயிருக்கு. ஓகேவா? அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை. ஸோ அது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு சைலண்ட் ஸ்டேஜுக்கு லீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ அவங்க சொல்ல வர்றது, என்னோட காதலை வந்து வார்த்தையாக எனக்கு வரல, வார்த்தையாக என்னால் சொல்ல முடியல, ஆனால் அது வந்து ரொம்ப உண்மையான காதல். நான் எவ்வளோ உன்னை லவ் பண்ணுறேங்கிறத உன்னை வந்து புரிய வைக்கணும், உனக்கு தெரிஞ்சுக்கணும், நீ அதை பார்க்கணும், நீ அதை ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக அவங்களோட ஹார்ட் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் உண்மையிலேயே உங்களை லவ் பண்ணுறாங்க. ஓகே, அவங்களுக்கு ரெக்ரெட் இருக்குது, அவங்க வெயிட் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. இதுக்கப்புறம்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாலாம் நம்ம நீங்கள் ஏதாவது ஜஸ்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்களா என்ன அப்படின்னு தெரியல. ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது பொருந்தும். அவங்க அதுக்கு ஒத்தே வரமாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸாலாம் இனிமேல் இருக்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தெல்லாம் இதுலேருந்தெல்லாம் மூவ் ஆன் ஆக முடியாது. நீ எனக்கு வேணும், நீங்கள் எனக்கு வேணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு ரொம்ப ஒரு டீப் தாட்டாக இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறது, உங்கள் கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹாப்பினஸ். ஓகேங்களா? அவங்களோட ஹாப்பினஸ் என்ன அப்படின்னா நீங்கள் கூடவே இருக்கணும், உங்களோட ப்ரெசன்ஸ், உங்களோட அந்த கான்வர்சேஷன் தான் அவங்களுக்கு ஹாப்பினஸ். அவங்க வந்து அவங்களோட பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. அவங்கள வந்து அந்த பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் தான் வந்து சைலண்ட் ஆக்குது, ஸ்கேர்ட் ஆக்குது, ரொம்ப ஒரு கில்ட் ஃபீலை கொடுக்குது. ஓகே, ஸோ இப்போ அவங்க சொல்ல நினைக்கிறது ஒரே ஒரு லைன் தான், என்ன? நான் உங்களை லவ் பண்ணுறேன், நான் உங்களை காதலிக்கிறேன், அதை உங்களுக்கு உணர்த்த தான் நான் இன்னுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிற மெசேஜ் இதுதான். ஓகே, இந்த ரீடிங் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பொருந்தும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்களுக்கு பொருந்தும், நோ கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆனால் ஓப்பன் அப் பண்ணலை, ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லை, சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்க, ஒரு டெம்ப்ரவரி செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இந்த ரீடிங் பொருந்தும். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.